பயணம் பார்த்துருப்பீங்க. கடைசியாக நம்ம எஸ்கேப் எக்ஸ்பிரஸ் வந்துட்டோம். முடிஞ்சிச்சு. கோ 7282. சரிங்க, நம்ம செக்இன் பண்ணிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு நம்ம மாறி மாறி கல்ச்சரல் வில்லேஜை புக் பண்ணிட்டு போவோம். ஓகேங்களா? இதுதான். க்ளோத்ஸ் வாஷ் பண்ண வந்திருக்குங்க. நம்மளோட க்ளோத்ஸ் ஒரு 4 to 5 டேஸாக யூஸ் பண்ண க்ளோத்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணலாம். வாஷ் பண்ணிவிட்டு இங்கே நம்ம போட்டு போவோம் அப்படின்னா நாளைக்கு ஃப்ளைட்டு. நம்ம நாளைக்கு வந்து கோட்டா கினபாலுலேருந்து கேஎல் போகிறோம். கேஎல்லேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக தாய்லாந்து போகிறோம். ஸோ அதனால் க்ளோத்ஸ்லாம் கொஞ்சம் ரொம்ப அழுக்காக இருக்குது. ஸோ அதனால் துவைச்சிட்டு போடலாம் அப்படின்ட்டு நம்மளோட இப்போ இங்கே இருக்க பேக் பேக்கர்ஸில் இங்கே க்ளோத் வாஷிங் ஃபெசிலிட்டி இருந்தது. ஸோ அதை நம்ம அவைல் பண்ணிக்கலாமே அப்படின்றதுக்காக வந்தால் துவைக்கணுங்க. நான் இப்போ தான் துவைச்சிருக்கேன் என்னோடய துணியெல்லாம். ஸோ தொடர்ந்து ஒரு 4 நாள் அப்படியே போட்டுருக்கேன். துணியெல்லாம் ஒரு மாதிரி ஸ்மெல்லாக இருக்குது அப்படின்றதுக்காக. ஸோ துணியெல்லாம் நான் துவைச்சி ஸோ இங்கே ட்ரைன் பண்ணிகிட்ருக்கேன். ட்ரைன் பண்ணிவிட்டு இங்கே காய வச்சுட்டு நம்ம இனி இதே ஒரு இது எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம். இன்றைக்கி நாளைக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு அதுக்குள்ளே இன்றைக்கி காஞ்சிடும். ஏன்னா இங்கே நான் 2 டேஸ் இருக்க போகிறதுனால இங்கே க்ளோத் வாஷ் பண்ணுறேன். ஸோ that இன்றைக்கி ஃபுல்லாக துவைச்சா கூட நாளைக்கு நைட்டு தான் நம்ம ஃப்ளைட்டு. ஸோ நாளைக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். ரொம்ப ஸ்மெல்லாக இருக்குது. ஸோ அதனால தான் பேக்கேஜை வச்சு எடுத்துகிட்டு போக முடியல. இந்தாங்க, இந்த சைடு ஒரு 1 பிளாக்கு, 2 3 4 5 6 7 8, 8 ட்ரெஸ்ஸு துவைச்சிருக்கேங்க. நமக்கு நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டு நம்ம கிளம்புவோம். டைம் பிரேக்ஃபாஸ்ட் இருக்குங்க நம்மளுக்கு. மீ கோரிங் இதை தான் வச்சுருக்காங்க. இது 2, இது ஒன்று. காஃபி வேணும்னா மேலே கப்ஸு இதெல்லாம் இருக்குது, பிஸ்கெட்ஸ்லாம் இருக்குது, கப்ஸ்லாம் இருக்குது. ஸோ இதில் ஓகே காஃபி போட்டு வச்சுருக்காங்க. டீ நினைக்கிறேன். ஸோ பிரெட் டோஸ்ட்டு, ப்ரெட் இருந்தால் ப்ரெட் டோஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இதற்கு ப்ரெட் ரெண்டு டோஸ்ட் பண்ணிட்டு சாப்பிட்டு கூட போகலாம். ஓகே பாருங்கள், நம்மளுக்கு she is teaching me actually how to do it, how to make it. She is so kind.
This one is sweet.
Yeah, sweet sweet.
Yeah, I think enough.
Enough coffee tea. Okay, half half is enough enough.
Enough.
Yeah, அவ்வளோதாங்க. காஃபி ரெடி ஆகிடுத்து. ஓகே, ப்ரெட் ரெடி பண்ணியாச்சு. இந்த பட்டர் கொஞ்சம் தடவிட்டு ஓகே நம்ம முடிய போகுது. டீ காஃபி எல்லாம் தேர்த்துட்டு நம்ம முடிச்சுட்டு செஞ்சு சாப்பிடுவோம். ஓகே, ஸோ நம்ம இப்போது கோட்டா கினாபாலுவில் இருக்கோங்க. கோட்டா கினாபாலுவில் காலையில் ஏர்லி மார்னிங்கே வந்து செக்இன் பண்ணிவிட்டு பிரேக்ஃபாஸ்ட் ஷவர் எடுத்துகிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு துணி துவைச்சிட்டு இப்போ கேப் புக் பண்ணியிருக்கோம். So cab on the way. So வந்துச்சுன்னா நம்ம இதை எடுத்துகிட்டு மாறி மாறி கல்ச்சுரல் வில்லேஜ்னு ஒரு ஸ்பாட்டுக்கு தான் போக போகிறோம். அது வந்துச்சுங்க கேப். ஸோ நம்ம கேப் இதுதான், நம்ம இதில் தான் ஏற போகிறோம்.
Hello, hi, sorry.
Hello, hi.
<laughs> Are you? Oh, you're recording.
I'm vlogging.
Oh, we're going to call first before we going to buy.
My wife was driving the food.
Okay. Maybe we can go and check whether is there available.
So as we were riding, we went past Lebuhraya Sultan Iskandar and then we were heading towards Jalan Tuanku Abdul Halim.
Okay, you better call first before you go.
Now, if you're listening, my life and my wife here, we are in the pilot scooters only.
Hello? Oke, begini, saya ada bawa saya Maxim bah, jadi saya tolong ini pelancong.
What I'm trying to say is that behind the wheel as well.
Fully book. Oh, oke lah, dia tak apa. Thank you.
Because sometimes you might not even hear a motorcycle
Also.
I'm sorry, it's fully booked already.
by your side. You can definitely hear me, bro.
Oh, so மாறி மாறி கல்ச்சுரல் வில்லேஜ்க்கு வந்து நீங்கள் வாக்கின் டேரெக்டாக எங்கே இருந்தாலும் பண்ண முடியாது. நான் அது தப்பு தான் பண்ணிட்டேன். ஸோ நானாக நினச்சேன், நம்ம காலையில் வந்து ரூம் செக்இன் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக மாறி மாறி கல்ச்சுரல் வில்லேஜ் 10 o'clock slot போயிடுவோம். கால் பண்ணி அங்கே செக் பண்ணாங்க. ஸோ அப்போ செக் பண்ணும்போது தான் சொன்னாங்க, நீங்கள் டேரக்ட் வாக்கின் எப்போவுமே யாரும் அலோவ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஈதர் ஆன்லைன்லேயோ இல்லை ஃபோன்லேயோ நீங்கள் புக் பண்ணிவிட்டு அந்த புக் பண்ண ஸ்லாட் கன்ஃபர்மேஷன் வச்சுட்டு தான் நீங்கள் அங்கே போக முடியும். அது வந்து சிட்டி உள்ளே இல்லை, கொஞ்சம் அவுட் ஆஃப் சிட்டியில் இருக்குது. So
So how about they tracking? They do track, right? So it's for your safety, they used to track, right? GPS.
Yeah. There's a GPS.
<clears throat> That's good actually for girls safety.
Yeah. Yeah, because yeah, actually, no, night time, daytime only.
Night time, if you do night travel as well, night no, night only day. Yeah, that's
Now my husband is watching me <laughs> because my husband is working now, so I always going to keep my live location, everything.
okay. That is good. Good.
Yeah, so yeah.
So wow, you are being inspiration to females around in Malaysia.
Ah, yeah, because
Girl, ladies.
not too many female going to do like this.
Yeah, not too many ladies drive. Yeah.
This is just my
So YouTube channel இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமான ஒரு இடங்க கோட்டா கினபாலுல. It's இமாகு ஷாப்பிங் மால். KK times square. நம்ம ஊரில் grand mall, sky PVR, sky walk அந்த மாதிரிலாம் இருக்குது. அந்த மாதிரி இதுலேருந்து ஒன்றே ஒன்று ரொம்ப முக்கியமானது. இந்த ஈவினிங்கு இது உள்ளே வந்து அந்த கல்ச்சுரல் மாறி மாறி கல்ச்சுரல் வில்லேஜில் வந்து நடக்கிற இந்த டான்ஸ்லாம் வந்து இங்கே நடக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் போய் ஃபுல்லாக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு கேகே டைம் ஸ்கொயரில் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு நம்ம உள்ளே போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு மேலே கீழே எல்லாத்தையும் சுற்றிட்டு நம்ம வருவோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ இதாங்க உள்ளே போவோம். ஏர்லி மார்னிங்கு ஓ இங்கே தான் நடக்கும் போல இருக்குங்க கல்ச்சுரல் வில்லேஜோடைய function. So this is the place people perform போல், இமாஹு ஷாப்பிங் மால். ஓகேங்களா? Tourist from India actually. So I thought of visiting Mari Mari Cultural Village at 10 a.m.
For the Mari Mari culture, If you want here,
So what they perform here? It's like
12 o'clock. But Mari Mari culture, it will start.
what is the difference, main difference between this and that cultural village? Only this one is only show they'll perform here.
Yeah, this one is only show the dance like that, but Mari Mari culture more like you can see the village for like Dusun culture and Murut culture and many culture you can see over there.
Okay.
Yeah.
ஓகேங்க. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஷோஸ் தான் மட்டும் நடக்கும். அங்கே இருக்கவங்க வில்லேஜில் இருக்கவங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க போல இருக்கு. பட் இப்போ நீங்கள் நம்ம ஏதாவது டூருக்கு போகிற மாதிரி, thank you thank you thank you. Okay, மாறி மாறி. ஸோ நம்ம ஏதாவது டூருக்கு போகிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம இங்கே எதுவுமே வந்து வாக்கின்ல பண்ண முடியாது போல இருக்குது. எல்லாமே ஆன்லைனில் தான் புக் பண்ணணுமா. ஸோ இப்போ ஆன்லைனில் புக் பண்ணிவிட்டு நம்ம மேபி ஃபோனில் கால் பண்ணி அவங்களுக்கு பிளாக் பண்ண சொல்லணும். கால் பண்ணி ஃபஸ்ட் ஆல்ரெடி நம்ம ஃபோன் பண்ணி புக் பண்ணி வச்சு நமக்கு கேப் டிரைவர் ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ ஆல்ரெடி ஃபோன் பண்ணி ஹெல்ப் பண்ணிட்டாங்க. ஸோ வேறு ஏதாவது இது பண்ணலான்றதுக்காக தான் பார்த்தோம். ஸோ பார்க்ஸ் அண்ட் இது பார்க்ஸ் அண்ட் ஹோட்டல் எப்படி இருக்குது பாருங்கள். இது பாஸ் வச்சு எல்லாமே பிளாக் அண்ட் ஒயிட் தான். இந்த ஏரியா ஃபுல்லாக பிளாக் அண்ட் ஒயிட் தானே. நீங்கள் பாருங்கள், இது பாப்அப் ஸ்டேஜ் இதெல்லாம் பாஸு பாஸ் செம்ம பிராண்டுங்க எல்லாமே. ஒன்று கூட இதுவே இல்லை. வாவ், கேர்லி கத்தியர் பா, எல்லாமே diamond bro. Okay, born to dare Tudor watch பாருங்கள் எப்படி இருக்குது. Tudor watch, so Tudor watch Beckham கிட்னி watch. இது வந்து Omega Cortina watch, Omega Franck Muller Geneva. இங்கே பாரு ரோலெக்ஸு. ஓஹோ, ரோலெக்ஸ் பாருங்கள், ரோலெக்ஸ். அடங்கப்பா, என்னங்க 332,650 ரிங்கிட்டா? அப்பா, 67,250 ரிங்கிட் இந்த வாட்ச் ஃபார் எக்ஸிபிஷன் ஒன்லியா. 48,200, 60,200 மாஸில். The watches displays are for exhibitions. It's Rolex watch. Handbag பாருங்க. ஸோ பெட்ரோ இது கீழே வந்து அநேகமாக எல்லாத்துலேயும் ஃபுட் கோர்ட் தான் கீழே வச்சுருப்பானுங்க. அதே மாதிரி ஃபுட் கோர்ட் தான் இருக்குது கீழே. நம்ம மேபி இங்கேயே லஞ்சு சாப்பிட்டு அதுக்கப்புறமா போவோம். இங்கே ஃபுல்லாக அப்படியே சும்மா அப்படியே ஜாலியாக சுற்றிட்டு விக்டோரியா சீக்ரெட் பாருங்கள். Victoria Secret
Floral flush very sexy night. இங்கே பாருங்க, ரோலர் பால் 89 ரிங்கிட்டாங்க. ஸோ 50 எல்லாம் சின்ன 100 buy 2 get 1 free mist and lotion collect. Sephora இது வந்து டோனி அண்ட் போஸ் லாமேர் எசென்சியல். ஸோ நம்ம இங்கே எல்லாமே டெஸ்ட் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். நம்மளோட ஃபேஸ்க்கு மாய்ஸ்சரைசிங் மேட் நீங்கள் டெஸ்ட் பண்ணி ஓகே நம்ம ஃபேஸ்க்கு ஏற்ற மாதிரி மேட் பண்ணி தருவாங்க. ஸ்கின் கேர் பாருங்கள் எவ்வளோ இருக்குது. ஸோ செப்போரா.
ஸோ செப்போரா பக்கம் வந்திருக்குங்க. செப்போரா உள்ள என்னென்னலாம் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. மேக்கப் ஃபார் எவர், ஓ நம்மளுடைய ஸ்கின்னுக்கு போடுற மேக்கப் ஐட்டம்ஸ்க்கு must haves, HD sun, pro favourites, sugar lip bar பாருங்கள், ஃப்ரெஷ் மேலே போடுற items, sugar coated, wow, Sevenly Hills, Anastasia, bro must haves, all new bro, ஃபேஸுக்கு போடுறது, ஐஸ்க்கு போடுறது, லிப்ஸ்க்கு போடுறது தனித்தனியாக வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ஷேட்ஸ் ஆஃப் கலர்ஸ்லாம் இருக்குது. இது பாருங்கள், Fenty Beauty, Fenty Beauty. So wear your mood, choose your fragrance, perfume இதெல்லாம். ஸோ மூட் சூஸ் your perfume எப்படி இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், ஓ my God, கண்ணில் போடுறது, ஐலைனரு, மஸ்காரா, இந்த மாதிரி போடுற ஐட்டம்ஸ், ஐயில் போடுறது. ஓ எவ்வளோ ஐட்டங்க, ஓ my God. இங்கே பாருங்கள், ஃபவுண்டேஷன், ஃபெமி பியூட்டி ஃபவுண்டேஷன், நம்ம கலருக்கு ஏற்ற மாதிரி ஃபவுண்டேஷன் இங்கேயே டெஸ்ட் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன கலரோ அதுக்கேற்ற மாதிரி டெஸ்டிங்க்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃபவுண்டேஷன் போட்டு உங்கள் ஸ்கின் மேட்ச் பண்ணி கொடுப்பாங்க ஃபவுண்டேஷன். அத்தனை விதமான கலர் ஷேட்ஸ் வச்சுருக்காங்க ஃபவுண்டேஷனில். Oh, try it, love it, bye bye black spots. Oh, full coverage, setting powder, so natural full coverage, glow medium coverage, eye shadow. So இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் லேடிஸ் போடுற ஐட்டம் மட்டும் எவ்வளோ வச்சுருக்காங்க. அடப்பாமே, ஒரு ஒரு ட்ரேக்கும் ஒரு ஒரு கவுண்டருக்கும் இவ்வளோ வச்சுருக்காங்க. மேக்கப் ரிமூவர், மேக்கப் போடுறதே இவ்வளோ இருக்குன்னா மேக்கப் ரிமூவர் எவ்வளோ இருக்குது பாருங்கள். அப்போனா எந்த அளவுக்கு மேக்கப் போடுவாங்க பாருங்களேன். ஓ my God, பாருங்கள் மேக்கப் ரிமூவர் செப்போராவில், செப்போரா கலெக்ஷன்ஸ் அப்பா, cream items. Oh my god, Ruby brown, என்னங்க போயிட்டே இருக்கு அது பாட்டுன்னு. நானும் எவ்வளோ தான் எடுக்கிறது, சரி ஒரு ஒரு போர்ஷன் முடிச்சுட்டு போயிடலான்னு பார்த்தா பியூட்டி ஆன் the fly இங்கே பாருங்க. So Pixi Fenty skin news by moisture for all moisture skin, மென்னுடைய ஐட்டம்ஸ்க்கு இதெல்லாம், கிளென்சரு, டோனரு, ஸ்க்ரப்பு, மாஸ்க்கு, ரொம்ப டார்க் ஸ்கின்னாக இருக்கிறவங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே லேடிஸ் ஐட்டம் அந்த சைடு ஃபஸ்ட்டு போர்ஷனு, இந்த லாஸ்ட்டில் உள்ள ஜென்ஸோட ஐட்டம் வச்சுருக்காங்க. பர்ஃப்யூமு, பில் க்ரீம், தள்ள போகிற ஹேர் ஜெல்லு, இது எல்லாமே ஜென்ஸ் ஐட்டம்ங்க. ஸோ லேடிஸ் ஐட்டம் ஃப்ரண்ட்டில் பார்த்தோம், ஜென்ஸ் ஐட்டம் இதெல்லாம் ஹேர் கேர். ஸோ இங்கே பாருங்கள், ஹேர் கேர் செப்போரா கலெக்ஷன்ஸ் தான் ஃபுல்லாக. இது எல்லாமே அவங்களுடைய தனி பிராண்டு. ஸோ ஒரு ஒரு பிராண்ட் நம்ம நிறைய பார்க்குறோம்ல, அந்த மாதிரியான பிரில் க்ரீம், நேச்சுரல்ஸில் பார்ப்போம்ல. ஸோ அந்த மாதிரி இவங்க செப்போராவோடைய பிராண்டு. ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ டெஸ்டிங்லாம் அங்கேயே பண்ணுற மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஆளும் இருக்காங்க. இங்கே பாருங்கள். ஓகே, ஸோ இதெல்லாம் பார்த்துட்டோம். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் ஷாப் போவோங்க, வாங்க.
நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி நீங்கள் மாறி மாறி கல்ச்சுரல் வில்லேஜ்க்கு போகணுன்னா 20 மினிட்ஸ் நீங்கள் டாக்ஸியில் போய் தான் அந்த இடத்த போய் அடைய முடியும். அந்த இடத்துக்கு போகிறதுக்கு வேறு source of travel, mode of ட்ராவலே எதுவுமே கிடையாது. பஸ்லாம் கிடையாது, ஒன்லி கேபு. ஸோ கேபோ பைக்கில் தான் நீங்கள் போகணும். ஸோ ரொம்ப நீங்கள் டூரிஸ்ட்னால் டூரிஸ்ட் வேன் புக் பண்ணி போகலாம். பேக்கேஜ் மாதிரி அது உங்களுடைய ஹாஸ்டலோ உங்களுடைய ஹோட்டலோ அங்கேயே இந்த மாதிரி பேக்கேஜ் வச்சுருப்பாங்க. மாறி மாறி கல்ச்சுரல் வில்லேஜ் பேக்கேஜ் நீங்கள் புக் பண்ணீங்கன்னா உங்களுடைய ஹாஸ்டல்லேருந்து பிக்கப் பண்ணி உங்களை கூப்பிட்டு போயிட்டு திருப்பி கூப்பிட்டு வருவாங்க. இப்போ நீங்கள் ஓனாக கிராப் புக் பண்ணுறீங்க, டாக்ஸி புக் பண்ணுறீங்கன்னா ட்ராப்பு உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். நீங்கள் இருந்து உங்களுக்கு மாறி மாறி கல்ச்சுரல் வில்லேஜுக்கு ட்ராப் பண்ணிவிடுவாங்க ஈஸியாக. பட் பிக்கப்பு நீங்கள் அங்கேருந்து பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பிக்கப் கிடைக்காது. நீங்கள் சிட்டிலேருந்து உங்களை அங்கே வந்து பிக்கப் பண்ணிவிட்டு திருப்பி ரிட்டர்ன் போகணும். ஸோ அதனால் பிக்கப் நீங்கள் மாறி மாறி கல்ச்சுரல் வில்லேஜ்லேருந்து நீங்கள் பிக்கப் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கிராபோ மேக்ஸிமோ எதுவும் கிடைக்கிறது கஷ்டம். இப்போ அங்கத்தி டாக்ஸி வச்சுருப்பாங்க. அங்கத்தி டாக்ஸி எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவாங்க. 50 ரிங்கெட் வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவாங்க அப்பார்ட் ஃப்ரம் your travel fare. So இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ்லாம், இந்த மாதிரி நிறைய ட்ராவலிங் இஷ்யூஸ்லாம் இருக்கிறதுனால அந்த இடத்துக்கு போகிறதுக்கு ஒன்லி பேக்கேஜ் மூலிமா தான் போவாங்க. Yes, Lumi Tank, Chris Call, Calvin Klein watch. Okay, Lumi Tank. Free gift with every purchase, express promo. Boss, go boss. பாருங்க, வாட்ச்லாம் எப்படி இருக்கு. ஹலோ, 15%ங்க ஆஃபர். பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்க வாட்ச்சு. இந்த வாட்ச்சு 36 ரிங்கிட் தான். செம்ம டைல் நல்லா இருக்குல்ல, பெரிய வாட்ச். ஃபாசில்ஸ் ஹலோ, ஃபாசில்ஸில் பாருங்கள், நான் வாட்ச்லாம் நல்லா பெரிய பெரிய வாட்ச்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காஸ்ட்லையும் வருது. ஓகே, இந்த 348 சம்திங் ஃப்ரேசரில் 348னா நம்ம ஊர் காசு எவ்வளோ வரும் பாருங்கள். 348 into 20, 300 ringgit. 600 ringgit கொடுத்து ஒரு ஃப்ளைட்டில் வந்தோம். ஸோ அந்த காசு தான் 10,000 ரூபா. 600 ரிங்கிட்னா 10,000 ரூபா, 300 ரிங்கிட்னா 5,000. So 3 into 2 6,000 something நினைக்கிறேன். ஸோ 6,000ல் ஜி ஷாக் பாருங்க, ஒரிஜினல் ஜி ஷாக்கா? ஆமாம். Gravity master 10% off. So excluding limited promotion offer. Casino. சரி, Bag, leather amulet bag, city chain, Eco Christie. ரொம்ப பெருசுங்க அது. இந்த சைடு எங்கேயோ போகுது, இந்த சைடு எங்கேயோ போகுது. நான் ஃபஸ்ட் கிரவுண்ட் ஃப்ளோரில் கீழே வந்து இப்படிக்கா மேலே வந்து திருப்பி இப்படி வந்துன்னு இருக்கேன். தெரியுதா உங்களுக்கு? இப்படிக்கா வந்தேன், கீழே இருந்து இப்படி வந்து இப்படி வந்து இந்த சைடு ஃபுல்லாக போய் மேலே அப்படி சுற்றிட்டு இப்படி வந்துருக்கேன். திருப்பி இந்த சைடு எங்கேயோ போகுது. ஸ்கெட்சு ஸ்கெட்சு மசாஜ் கால் மசாஜ்.
Ringgit 5 for 10 minutes, ringgit 10 for 20 minutes massage. ஃபைனா 100 ரூபா. 100 ரூபா கொடுத்தா 10 மினிட்ஸு. ஓகே, நான் வாஷ்ரூம் போயிட்டு நம்ம ஊரில் ஃபீமேல்ஸ்லாம் நிறைய பண்ணாத தைரியமானதெல்லாம் வந்து இந்த ஊர் ஃபீமேல்ஸ் பண்ணுறதை நான் பார்க்குறேங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் பாருங்கள், நீங்கள் வந்து ஜென்ஸ் வாஷ்ரூமில் ஃபீமேல் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி காரும் அதே மாதிரி நான் பார்த்து ஃபீமேல்ஸ் ஓட்டுனதை பார்த்தேன். ஸோ பட் நம்ம ஊரில் இதெல்லாம் கிடையாதுல்ல. ஃபீமேல் ரெஸ்ட் ரூம் உள்ள, மேல் ரெஸ்ட் ரூம் உள்ள ஃபீமேலே வர மாட்டாங்க. ஸோ இங்கே பாருங்க, ஃபீமேல்லாம் வந்து மேல் ரெஸ்ட் ரூம்லேயே எப்படி சுற்றின்னு போவாங்க. அதே மாதிரி கேப் டிரைவரும் ஃபீமேல் ரெஸ்ட் ரூம் பார்த்தேன். இது வந்து லிஃப்ட் இருக்குங்க. லிஃப்ட்டு ஷாப்பிங் மால் எவ்வளோ பிரச்சனை இது. ஒரு நாள் ஃபுல்லாக சுற்றலாம் போலையா. ஐயோ, நம்ம மாலுக்குள்ளே நம்ம வந்துடக்கூடாது. நீ நான் இருக்க கண்டிஷனில் அழகாக தூங்கி எழுந்துட்டு அழகாக 2 o'clock start போயிருக்கலாம் நினைக்கிறேன். சரி, எல்லாமே. ஸோ இந்த டே அவுட்டிங் இந்த ஆமாம் post.com ringgit Rip kids box. So Ema மாலில் கிட்ஸ் பாக்ஸ் கிட்ஸ் செஷன் இருக்குது. ஸோ அவங்களுடைய டேரிஃப் பாருங்கள். Happy Women's Day RM 2 of coupon giveaway for next week giveaway customer.
உள்ள என்னென்ன கேம்ஸ்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கிட்ஸ் விளாட்ற ஆக்டிவிட்டீஸ்லாம் வச்சுருக்காங்க. பாஸாக கார்ட் பண்ணி நிறைய ஏகப்பட்ட கேம்ஸ் வச்சுருக்காங்க. இது எல்லாமே கேம்ஸ் விளாட்ற கேம்ஸ் எல்லாம். ஸோ இதெல்லாம் நம்ம கிராண்ட் மால்லேயும் இதுலேயும் விளாடணும் தான். ஸோ இந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. சாப்பிட்ற ஐட்டம் கூட வச்சுருக்காங்க. சிக்கன் ராணி ஸோ பாருங்க. ஸோ கிட்ஸு இங்கே விளாட விட்டுட்டு உங்கள் பேரண்ட்ஸ் இங்கே அப்படியே உட்காந்து இங்கே வேலை பார்க்கலாம் போல பசங்க. Oh my God, Spiderman, Spiderman, Spiderman என்ன பண்ணுறோம்? So let's go back. இதாங்க நம்ம இப்போ இமாமு மாலோட சென்டரில் இருக்க தேர்ட் ஃப்ளோரில் மேலே இருக்கோங்க. பாருங்க, தேர்ட் ஃப்ளோரில் மேலே இந்த சைடும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30-40 கடை இருக்கும். இந்த சைடும் ஒரு 30-40 கடை இருக்கும். இந்த சைடும் ஒரு 30-40 கடை இருக்கும். ஸோ இது கீழே ஒரு மாதிரி ஒரு 3 ஃப்ளோர் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா இது செகண்ட் ஃப்ளோர், கீழே கிரவுண்ட் ஃப்ளோர். ஸோ இவ்வளோ பெரிய மால் பாருங்கள். இவ்வளோ ஃபுல்லாக சுற்றி கடை எல்லாமே. இதில் இல்லாத எந்த ஒரு இதுவும் இல்லை போல, எந்த ஒரு ப்ராடக்ட்டும் இங்கே இல்லைன்னு நினைக்கிறேன். எல்லாமே இருக்குங்க. எலக்ட்ரானிக்ஸ்லேருந்து காஸ்மெட்டிக்ஸ்லேருந்து சில்ட்ரன்ஸ் விளாட்ற பிளேஸ்லேருந்து நான் இவ்வளோ பெரிய மால் நான் பார்த்துக்கிறேன். நம்மளோட டென்சி கோப்ரோ பாருங்கள், பார்ப்போம் என்ன சொல்கிறாங்க கோப்ரோ. கோப்ரோங்க சூட்கேஸ்னால் எப்படி இருக்கும்? ட்ராவலிங் சூட்கேஸ், பைக் மாதிரி அப்படியே உட்காந்துன்னு அதில் அப்படியே போகலாம், ட்ராவல் பண்ணலாம். ஸோ GoPro 12 Max இதுதான் நம்ம வாங்கினது. ஸோ இது வந்து 2000 ringgit. Okay, Hero 12 Black. இது வந்து கிரியேட்டர் ஸ்பெஷல். ஓ, இதுதான் வந்து செல்ஃபி ஸ்டிக்குங்க. ஸோ செம்மையாக இருக்குங்க. யூஸ் பண்ணலாம் போல இருக்கு. ஓ, செல்ஃபி ஸ்டிக்கில் ஃபோட்டோ எடுக்கிறது. ஓகே, செல்ஃப் இங்கே செல்ஃபி ஸ்டிக்கில் ஃபோட்டோ எடுக்கிறது நம்மளோட கோப்ரோ. இது கோப்ரோ சம்திங் நினைக்கிறேன். இது இந்த இதில் போடுறது. இது நம்ம ட்ரைபாட், நம்ம இப்போ கையில் வச்சுருக்கோம் அந்த மாதிரி ட்ரைபாடு. இது வந்து ப்ரொடெக்டிவ் ஹவுசிங், இதுவும் நம்ம வச்சுருக்கோம். தண்ணியில் போனால் இது பண்ணுறது ஹவுசிங் கேஸு பார்த்தீங்களா? 1000 2022 entry rate. இதுதான் கோப்ரோவோட இது. இப்போ கையிலே இப்போ அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் இருக்குயா. ஷார்ட்டில் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, ட்ரைபாட் இருக்குது, நல்லா இருக்குது. கிரியேட்டர் எடிஷன். சரி, இதிலே கண்ட்ரோல்லாம் இதிலே கொடுத்துருக்காங்களே. கிரியேட்டர் எடிஷனில் மைக்கு, லைட்டு இங்கே எல்லாத்துலேயும் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது வாங்கிக்கலாமா நம்மளுக்கு? இது 50,000 துபாயில் வாங்கினதுக்கு. இது எவ்வளோ வருது? இது creator edition media mode வேறு 3000, 3000 தான்.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஃபுட் கோர்ட்டில் தாங்க இருக்கோம். இமாகோ மால், கோட்டா கினபாலில் இருக்க இமாகோ மாலில் இருக்கோம். ஸோ இப்போ இங்கே சாப்பிட வந்திருக்கோம். நம்ம இப்போ சாப்பிட்டு கீழே இருக்க கல்ச்சுரல் டான்ஸ்லாம் பார்த்துட்டு இந்த ட்ராவலுக்கான மெயின் பர்பஸே மாறி மாறி கல்ச்சுரல் வில்லேஜ் தான். அந்த இடத்துக்கு நம்ம 2 o'clock slot book பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ அதுக்கு நம்ம போக போகிறோம். அதோடைய மெயின் பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 மேஜர் எத்னிக் கம்யூனிட்டிஸ், இந்த மலேசியாவோட சபாவோடைய 5 மேஜர் எத்னிக் கம்யூனிட்டிஸ்ன்னு சொல்லப்படுற பாஜாஹு, லுண்டாஹே, முரூட்டு, ரங்கூஸ் அண்ட் தாசன், இந்த மாதிரி 5 மெயின் கம்யூனிட்டிஸ் சொல்கிறாங்க. ஸோ அவங்களுடைய மெயின் கல்ச்சரு, அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, அவங்க என்ன செஞ்சு தன்னுடைய வாழ்வாதாரத்தை தக்க வச்சுட்டாங்க, அவங்கள பார்த்து எப்படி மற்ற கம்யூனிட்டிஸ்லாம் வரக்கூடாது. ஸோ ஒரு ஒரு கம்யூனிட்டிஸ்க்கும் ஒரு ஒரு யூனிக்னஸ் செட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஒருத்தவங்க வந்து ஹெட் ஹண்டர்ஸ் சொல்லுவாங்க. ஸோ மற்றவங்களுடைய பொருட்களை இவங்க எப்படி போய் அபகரிக்கிறது, ஸோ சர்வைவலன்ஸ்க்காக என்னென்னலாம் பண்ணாங்க, அவங்கள இன்னொரு ஹவுஸை பார்த்து இந்த ஹவுஸுன்ற சொல்கிறது வந்து கம்யூனிட்டிஸ் நான் குறிக்கிறதுங்க. ஸோ ஒரு கம்யூனிட்டிஸை பார்த்து இன்னொரு கம்யூனிட்டிஸ் எப்படி பயப்படணும், ஒரு கம்யூனிட்டிஸ் இறந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸு நம்ம வந்து இந்த 5 மேஜர் எத்னிக்ஸ் ஆஃப் சபா அவங்களோட கம்யூனிட்டிஸை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி இன் டீட்டெயிலாக மாறி மாறி கல்ச்சுரல் வில்லேஜ் நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம். ஸோ இங்கே ஃபுட் கோர்ட்டில் என்னென்னலாம் இருக்குன்றதை ஓரளவுக்கு நம்ம பார்த்துட்டு, ஸோ பாருங்கள், அப்படியே பார்த்துட்டு வாங்க. நான் அப்படி தான் பார்த்துட்டு வந்தேன். ஸோ ஃபுட்லாம் அங்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
Okay, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இமாகோ ஷாப்பிங் மால் இருக்குங்க. இப்போ இந்த ஷாப்பிங் மாலில் இங்கே கல்ச்சுரல் வில்லேஜோடைய இது பண்ண போகிறாங்க ஷோ. ஸோ அது everyday 12 PM, 2 PM, 4 PM, 6 PM, 8 PM, 5 time show நடக்கும். ஸோ இந்த ஷோவுக்கு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முடிச்சுட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக மாறி மாறி கல்ச்சுரல் வில்லேஜ் போகிறோம். ஓகே,
ஷோ ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஷோ ஃபுல்லாக பார்த்துட்டு இது முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம மாறி மாறி கல்ச்சுரல் வில்லேஜ் 2 o'clock நம்ம ஸ்லாட் புக் பண்ணியிருக்கோம். மார்னிங் ஸ்லாட் ட்ரை பண்ணோம், அந்த மார்னிங் ஸ்லாட் கிடைக்கல. ஸோ அதனால தான் நம்ம இப்போ இங்கே வந்து மாலில் இந்த கல்ச்சுரல் நேட்டிவ் டான்ஸ்லாம் பார்த்துட்டு இதுக்கப்புறமா நம்ம 2 o'clock நம்ம மாறி மாறி கல்ச்சுரல் வில்லேஜ்க்கு நம்ம போவோம்.